Welcome to Kalaimani Kitchen Vellore. இன்றைக்கி நம்ம ஒரு பன்னீர் பட்டர் மசாலா தான் செய்ய போகிறோம். அது சப்பாத்தி, நான், புல்கா அந்த மாதிரிக்கெல்லாம் நல்லா சூட்டபுளாக இருக்கும். அது ஹோட்டல் ஸ்டைலில் அது மாதிரி நம்ம வீட்டில் இன்றைக்கி செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பன்னீர் ஒரு 200 கிராம் பேக்கெட் எடுத்துருக்கு. மில்கி மிஸ்ட்டு தான் எடுத்துருக்குது. அது வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பன்னீரை வந்து நம்ம மசாலா போட்டு கொதிக்க வைக்கிறதுக்கு முன்ன நம்ம சுடுதண்ணியை வச்சு இதில் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துட்டோம்னா பன்னீர் நல்லா சாஃப்டாகிடும். அதனால் இப்போ அடுப்பு பற்ற வச்சு தண்ணி கொஞ்சம் வச்சுக்கலாம். ஒரு 2 டம்ளர் தண்ணி மாரி வச்சுருக்கு. இது கொஞ்சம் சூடு ஏறினோன்னா இதில் ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ அதை எடுத்து நம்ம இந்த பன்னீரில் ஊற்றிடலாம். இதில் சும்மா ஒரு கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். ஒரே ஒரு நிமிஷம் விட்டு எடுத்துடலாம். இப்போ தண்ணியிலேருந்து எடுத்து தனியாக வச்சிடலாம்.
இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
ஒரு வாணலி வச்சுக்கலாம். அதில் ஒரு 2 ஸ்பூன் ஆகிற மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் பட்டை 1, 3 லவங்கம், 2 ஏலக்காய், ஒரே ஒரு பிரியாணி இலை, பெரிய வெங்காயம் 1 எடுத்துருக்குது. சின்னதாக இருந்தால் 2 எடுத்து இதுமாரி கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி 1, அதுவும் பொடியை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 6 பல் உரிச்சது அதுவும் சேர்த்துடலாம். இஞ்சி ஒரு சின்ன துண்டு, 1 இன்ச்சு அளவுக்கு. அதில் எப்படி நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால் பெருசாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதில் போட்டுக்கலாம். அதுதான் திக்னஸ் கொடுக்கறதுக்காக இது முந்திரி சேர்த்த போகிறோம், இது சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும்.
இது நல்லா வதங்கிடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வைக்கலாம்.
இது ஆறிடுச்சு. இப்போ அது மிக்சியில் சேர்த்து அரைச்சி வந்துடலாம்.
இது நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இதே திருப்பி இந்த பானாலில் வெங்காயம் வதக்கணும் இல்லை, அதே கூட வச்சுக்கலாம், இல்லை வேறு கூட வச்சுக்கலாம். நான் இப்போ அதே தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ பற்ற வச்சுக்கலாம். ஒரு 50 கிராம் பட்டர் இதில் சேர்த்துக்கலாம். பட்டர் உருகி வந்துருச்சு. இப்போ இந்த அரைச்ச இது தேங்காய், தக்காளி எல்லாம் சேர்த்துடலாம். இந்த வெண்ணெயில் நல்லா அந்த பட்டரோட அந்த மசாலாலாம் நல்லா கலந்து கொதிக்கணும். இதுக்கு தேவையான மசாலாவை இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். மஞ்சள் ஒரு 1/4 ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கலாம். இது காஷ்மீரி மிளகாத்தூள் தான் போடணும், அதுதான் அது கலர் கொடுக்கும். அதனால் இது நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்குது. தனியாத்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன் மாதிரி. இப்போ இந்த மிக்சி கழுவுன தண்ணியை இதில் சேர்த்துடலாம். இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டோம், இப்போ பன்னீரில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். அதனால் கொஞ்சமாக பார்த்து போடணும், இல்லைன்னா ரொம்ப கரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சமாக உப்பு. இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும்.
மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டோம். அதை அப்படியே மூடி வைக்கலாம். திறந்து பார்க்கலாம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் டேஸ்ட் பார்த்துக்கலாம். கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இதுக்கு டொமேட்டோ கெச்சப் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம தக்காளி நிறைய சேர்த்தோம்னா இது தேவையில்லை. தக்காளி நம்ம ஒன்றே ஒன்று போட்டதுனால இதில் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
ஒரு நிமிஷம் இருக்கட்டும். அப்புறம் நம்ம பன்னீர் சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம்.
பன்னீர் சேர்த்துடலாம். இந்த மசாலாவெல்லாம் இந்த பன்னீர் சேர்ந்து கொதிக்கிட்டோம். கொஞ்சம் மூடி வைக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். ஆஃப் பண்ணிட்டு நம்ம பவுலில் சேர்த்துடலாம்.
ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சம் எடுத்துருக்குது.
இது ஊற்றினா இன்னும் கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். இருந்தால் ஊற்றலாம், இல்லைன்னா அது வரைக்கும் கூட போதும், ஊற்றிடலாம்.
பட்டர் பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம சப்பாத்தியோட கூட வச்சு சர்வ் பண்ணலாம். கடையில் போய் சாப்பிடாம நம்ம வீட்லேயே ஹெல்த்தியாக பட்டர் பன்னீர் மசாலா செஞ்சுக்கிட்டோம். இதேமாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இதுமாரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கலைமணி கிச்சனுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாரி இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்கலாம். அதேமாதிரி கலைமணி கிச்சன் வெள்ளூருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.